வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல விதமாய் நாம் பார்க்கிறோம்.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து அந்த இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும்
நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக என்று இந்த வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேதத்தில் ஆண்டவராகிய இயேசு நமக்காக கல்வாரியில ரத்தம் சிந்தி நம்மை மீட்டதுனாலே ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டவராக இயேசு நமக்காக ஒரு எழுதப்பட்டதுதான் இந்த வேதாகமம். ஏன் என்று சொன்னால், இந்த வேதாகமத்தை என்று நம்முடைய முன்னோர்கள் நாம் சொல்லினாலும் தேவனுடைய ஒரு பத்திர பதிவாய் இருக்கிறது. நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பத்திர பதிவு. நம்முடைய முன்னோர்கள் எப்படி தாய் தகப்பன் நம்முடைய தாத்தா பாட்டிகள் எப்படி நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார்களோ, அதே போல இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நமக்காக வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், தம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது ரத்தத்தினாலே பாவங்களற கழுவுவது மாத்திரமல்ல, தேவனுக்கு முன்பதாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறது. அப்போ நாம் ராஜாக்கள் என்று ஆண்டவர் வலியுறுத்துகிறார். இப்போ ராஜாவின் வார்த்தையில என்ன உண்டு? அதிகாரம் உண்டு. நம்முடைய வாழ் நம்முடைய வாழ்க்கையில நம்மை ரட்சித்து மீட்டெடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம என்னவா சொல்லுகிறார் என்று சொன்னால் ராஜா என்று சொல்லுகிறார். அது யாரிடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், தம் பிதாவிடத்தில ஒரு மனிதன் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவனாய் இருந்தான். அவன் எல்லாவற்றையும் வெறுமையாக்கப்பட்டு தள்ளப்பட்டு பிசாசினால் கீழே அவன் எல்லாவற்றையும் வெறுமையாக்கப்பட்டான் என்று அங்கே பிதாவிடத்தில் சொல்லுகிறான். ஆனாலும் கூட என் ரத்தத்தினாலே கழுவுனதினாலே அவன் மறுபடியுமாய் நான் மீட்கப்பட்டிருக்கிறேன் என்று வலியுறுத்துகிறார். அல்லேலூயா. ஏன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ராஜா என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆதாமை உண்டாக்கின போது ஆதியாகமத்தில் ஒன்றாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆதாமுக்கு சகல நன்மைகளை ஆண்டவர் என்ன பண்ணார், கொடுத்திருந்தார்.
ஹல்லேலூயா.
அவன் ஒரு ராஜாவாகத்தான் ஏதேன் தோட்டத்தில் என்ன பண்ணான், செல்வந்தனாய் வாழ்ந்தான் என்று வேதம் சொல்கிறது. அப்போ அவனுக்கு மனுஷனை உண்டாக்கி நாசியிலே சுவாசத்தை ஊதி அவன் ஜீவ ஆத்மா பெற்றான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த மனிதனுக்கு நாசியில தேவன் அவன் நாசியில தேவன் சுவாசத்தை ஊதின போது அவன் ஜீவாத்மா பெற்றான் பார்த்தீங்களா? அதுதான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஏனென்றால் சொன்னால் வேதம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்றைக்கு ஆதாமை பார்க்கும் பொழுது அவன் என்ன செய்யறதுன்னு தெரியல. பிதாவிடத்தில் அவன் கேட்கும் பொழுது அவர் இதுவரையிலும் நான் உண்டாக்கினேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினேன், சகலத்தையும் சிருஷ்டித்தேன், உருவாக்கினேன். ஆனாலும் கூட இப்ப நீ வந்துட்ட இந்த மனுஷனை பார்த்து, ஆதாமை பார்த்து சொல்லுகிற, இப்ப நீ பேசு என்று சொல்லுகிறார். ஏன் என்று சொன்னால் பேசுகிற ஆற்றல் வல்லமை நான் அதிகாரத்தை உனக்கு தந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஆதாமுடைய பாவம் நன்மை தீமை என்று ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார், ஆதாமுக்கு வைத்திருந்தார். அந்த நான் ஆதாமு எல்லாவற்றையும் அவன் பாவத்தின் நிமித்தமாக அவன் இழந்ததுனாலே அந்த ஜீவாத்மா கிறிஸ்துவிடம் ஜீவாத்மா தான் பண்ணிச்சான். ஆதியில வெளியேற்றுன்னு வேதம் சொல்லுகிறது. ஏன்னு சொன்னால் அவருக்குள் ஆஹ் நாசில சுவாசத்தை ஊதின போது அவன் என்ன பண்ணலாம், ஜீவாத்மா பெற்றார். அப்ப அந்த ஜீவன் யார் என்று சொன்னால் ஆதியிலே ஆதாமுக்கு தான் உண்டாக உள்ள இருந்தவர் இயேசு கிறிஸ்துவா இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய வார்த்தையை கொண்டு தான் பண்ணார், பூமியை எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஏன் என்று ஏன்னு சொன்னால் தேவன் வந்து இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின போது ஒழுங்கன்மை, வெறுமை, இருள் எல்லாம் சூழ்ந்திருந்தது. தேவ ஆவியானவர் தாமே ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ எதனால் உண்டாக்கினார் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையை கொண்டு ஒழுங்கன்மை, வெறுமை, இருள் எல்லாவற்றையும் சீரமைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பிதானவர் வந்து வேதத்தின் ரகசியங்களை பார்த்தான்னு சொன்னால் வார்த்தையை அனுப்புகிற அதிகாரம் பிதாவுக்கு இருக்கிறது. அதன்படி இயேசு கிறிஸ்து தன்னுடைய வார்த்தையை கொண்டு ஆவியானவர் தாமே செயல்படுகிறவராக இருக்கிறார் என்று சொன்னால் இங்கே வேதாகமத்தில் ஆதியாகமத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஆதியில வானத்தை பூமியை சிருஷ்டித்தார், பூமியானது ஒழுங்கன்மையும் வெறுமையுமா இருளுமா இருந்தது என்று சொல்கிறார். இப்போ தேவ ஆவியானவர் என்ன பண்ணாராம், ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அப்ப அசைவாடி கொண்டிருந்தால் வெயிட்டிங் பண்றார். தேவன் தாமே உத்தரவிடும் பொழுதுதான் நாம் செய்ய வேண்டும் என்பது தேவ ஆவியானவருடைய கடமை. அவர் செயல்படுத்துகிறவர், எல்லாவற்றையும் உருவாக்குகிறவர். பிதாவுடைய வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவாக அந்த வழியாக வந்து ஆவியானவர் என்ன பண்ணுவார், கட்டளையிடுவார். அப்போ ஆவியானவர் தான் எல்லாமே செயல்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏன் அதை சொல்கிறேன்னு சொன்னால் தேவன் எப்படி வார்த்தையினாலே சிருஷ்டித்து உருவாக்கி அந்த அதிகாரத்தை மனுஷனிடத்தில் கொடுத்து அதை ஆளுகிற தன்மை அதிகாரத்தை யார் கொடுத்திருக்கிறார்? மனிதன் கொடுத்திருக்கிறார். இந்த மனிதன் என்ன பண்ணானாக்கா, ஒரு அந்த மனிதன் பாவ நன்மை தீமை என்று தேவன் சொல்லியிருந்தார். அவன் கீழ்ப்படியாமையினாலே எல்லாவற்றையும் இழந்தான் என்று நாம் வேதா வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். அப்போ யோவான் சொல்லுகிறார், ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, காலங்கள் கடந்தன, அநேக நாட்கள் வருகிறது. தேவன் உண்டாக்கின சிருஷ்டி உருவாக்கின எல்லாம் சிருஷ்டிப்போம் உருவாக்கின எல்லா விதமான வானம் பூமி உண்டாக்கி நட்சத்திரத்தை உண்டாக்கி சகல விதமான ஜந்துக்களை உண்டாக்கின தேவன் யார் என்று தெரியாததால தன் சொந்த குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புவார் அனுப்புகிறவராக இருக்கிறார். யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது.
அந்த வார்த்தை தேவனாய்
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் என்று சொல்கிறது. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று.
உண்டாயிற்று.
அப்போ உலகம் அறியாததால் என்ன பண்ணார்? அந்த பூமிக்கு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நிறைய கிறிஸ்தவர்கள் இன்னும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அநேக ஊழியம் செய்கிறார்கள், அநேக ஜெபிக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையில பொருளாதாரத்திலே பின்தங்குகிறார்கள். கடன் தொல்லைகள், அவமானங்கள், நிந்தனைகள், போராட்டங்கள், இப்படியாப்பட்ட காரியங்களிலே வாழ்ந்து கொண்டு இயேசுவை பின்பற்றுகிறார்கள். ஆனால் தேவன் இங்கே சொல்லுகிறார், பாவங்களை நான் கழுவது மாத்திரமல்ல, தேவனுக்கு முன்பதாக உன்னை ராஜாக்களும் ஆசாரிகளுமாய் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த ஆதாம் மனிதன் எல்லாவற்றையும் இழந்ததினாலே இயேசு கிறிஸ்து இரண்டாவதாக ஆதாமாக வந்து நமக்காக மரித்து ரத்தம் சிந்ததினாலே தான் பிதாவிடத்தில் சொல்லுகிறார், தம்மிடத்தில் அன்பு கூர்ந்து என்று சொல்லுகிறார். நம்மேல் ஒரு அன்பை வைத்திருக்கிறார். அளவுக்கற்ற அன்பை வைத்து நம்மை இவ்வளவாய் உலகத்தில் நான் அன்பு கூர்ந்தேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நான் எதற்காக அந்த வார்த்தை சொல்கிறார் சொன்னால், பாவம் மட்டும் உன்னை நான் கழுவவில்லை, பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக உன்னை மறுபடியுமாய் ராஜாவாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப மனிதனுடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய காரியம் என்ன என்று சொன்னால், நம்முடைய வாயை திறந்து எந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணலாம், செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் நமக்கு தந்திருக்கிறார். ஏன் ஆண்டவர் ராஜாவை மறுபடியும் வலியுறுத்துகிறார் சொன்னால், பூமிக்குரிய காரியத்துல அநேக வேலைகள் நமக்கு இருக்கிறது. நாம் ஜெபிப்பது மாத்திரமல்ல, நம் குடும்பத்துடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, தேவனுடைய பணியை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மிக மிக பொருளாதாரத்துக்கு தான் வேணும், பணம் அதிகமாக தேவை. நம்ம ஏன் ஆண்டவர் ராஜா வைக்கிறார் சொன்னால் அதிகாரப்பூர்வமாக நம்ம பெற்றுக்கொள்ளணும். உதாரணமாய் ஒரு அதிகாரிக்கு ஒரு ஒரு ட்ரெயின் வருது, இல்லை ஒரு ரோட்ல ஒரு லாரி வருதுன்னு சொன்னாக்கா அந்த அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு காசு ஒரு கான்ஸ்டபிளோ ஒரு டிராபிக் போலீஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, கையை நீட்டா அந்த வண்டி என்ன பண்ணுவாங்க, வண்டி நிற்கும். ஏன்னு சொன்னா அந்த அதிகாரத்துக்கு நாம் கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்த நிமித்தமாக சொல்லுகிறார், ராஜா என்று வலியுறுத்துகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் வாயத்திலிருந்து என்ன பண்ணணுமா, நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் எதெல்லாம் குறைவு இருக்கிறது, என்னெல்லாம் தேவை இருக்கிறது, நம்ம உள்ளத்திலிருந்து என்ன பண்றது இல்லை, கேட்கறது இல்லை. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு வேலை செய்யறாங்க, ஆனா பாக்கியமும் நன்மை என்ன இல்லை இல்லை. ஆனா தேவனுடைய ஆசீர்வாதமோ உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமோ நன்மை. நன்மை அநேகருக்கு செய்கிற நன்மை என்ன பண்ணும் ஆண்டவர் உங்களுக்கு இருக்கும். அல்லேலூயா. அப்போ இந்த ராஜா என்று வலியுறுத்துகிறார் என்று சொன்னால் வேதாகமத்துல இழந்த ஆசீர்வாதத்தை ஒரு மனிதனுக்கு மறுபடியும் கொடுத்து அவன் எல்லாவற்றையும் ஆளுகிற தன்மை வைத்தவன் தான் ஒரு ராஜாவாக தான் என்ன பண்ண முடியும், இருக்க முடியும். ஏன் சொல்றேன்னு சொன்னாக்கா, நம்ம வந்த நோக்கமே, நம்ம ரட்சித்த நோக்கமே தேவன் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு உண்டான எல்லா பொருளாதார எல்லா விதமான அந்த ஜனங்களையும் நம்ம கொண்டு போவதற்கு ஆயத்தப்படுவதற்காக தான் நம்ம உண்டாக்கி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ ராஜா சொல்லும் பொழுது நமக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
ஒருவேளை வெறுமையாக வெறுமையாக இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாம், வருத்தத்தோடு இருக்கலாம், கடன் தத்துவத்தில் இருக்கலாம், நிறைய பேர் தவிக்கலாம், ஜெபம் ஜெபம் பண்ணலாம். ஆனால் விசுவாசத்தை கொண்டு எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். அப்போ ராஜா சொல்லும்போது நம்முடைய வாயை திறந்து அதிகாரப்பூர்வமா நம்ம பேசணும். ஏன்னு சொன்னால் விசுவாசத்தை கொண்டு எல்லாவற்றையும் ஜெயிக்கலாம். தேவனுடைய வார்த்தை கொண்டு வேதம் சொல்லுகிறது ஒரு ஒரு அதிகாரத்துல, நீங்கள் என்னிலும் நீங்கள் இந்த வார்த்தை வந்து யோவான் பதினைஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருக்குமானால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துக்குள்ள நம்ம இருக்கணும். நீங்க நிறைய பேர் என்ன பண்றாங்க, கிறிஸ்துக்குள்ள இருக்கிறாங்க. கிறிஸ்துக்குள்ளாங்கன்னா கிறிஸ்தவர்களா இருக்கிறார்கள். ஆனா கிறிஸ்துக்குள்ள என்ன பண்ணல இல்ல. நீங்கள் என்னிலும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்குள்ள நம்ம இருக்கணும். இருந்து கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நாம் கேட்கும் பொழுதுதான் என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா.